கூட்டணி ஆட்சி குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமிக்கும் பாஜகவின் முன்னாள் தலைவர் Annamalai க்கும் இடையே தொடர்ந்து கருத்து மோதல்கள் இருந்து வந்தது. இந்த நிலையில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமியை மீண்டும் முதலமைச்சராக ஆக்குவது நமது கடமை என கூறியிருப்பது அரசியல் வட்டாரங்களில் புதிய விவாதத்தை கிளப்பியுள்ளது. ஏற்கனவே அவர் Edapadi பழனிசாமியை கடுமையாக விமர்சித்ததோடு தற்குறி பழனிசாமி என்றும் குறிப்பிட்டிருந்தது நினைவிருக்கிறது. Annamalai அடிக்கடி பழனிசாமியின் அரசியல் புரிதலை கேள்விக்குட்படுத்தியிருந்தாலும் திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தனது நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறார் என்பது போல அவரது சமீபத்திய உரைகள் தெரிகின்றன. சென்னையில் நடைபெற்ற தொழில் வர்த்தக கூட்டமைப்பு நிகழ்ச்சியில் Annamalai திமுகவும் பாஜகவும் ஒரே மேடையில் இருந்ததை Edapadi பழனிசாமி விமர்சித்தது வருத்தமாக இருப்பதாக சாடினார். அவர் எதிரும் புதிருமாக இருந்தாலும் அரசியல் நாகரிகம் அவசியம். மத்திய அரசின் முடிவுகளை மதிப்பது நமது கடமை. ஆனால் Edapadi பழனிசாமி ஆட்சியில் இருந்தபோது ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வெளியே போன போது வேறு பேச்சு பேசுகிறார். கிணற்று தவளை போல் அரசியல் செய்கிறார் என கடுமையாக தாக்கினார். ஆனால் திருநெல்வேலியில் நடைபெற்ற பாஜக பூத் பொறுப்பாளர்கள் மாநாட்டில் பேசிய Annamalai தனது கடந்த கால விமர்சனங்களை ஒதுக்கி வைத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதே முக்கிய குறிக்கோள். அதற்காக அடுத்த எட்டு மாதங்களில் கடுமையாக உழைத்து அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமியை மீண்டும் முதலமைச்சராக அமர்த்த வேண்டும் என கூறினார். மேலும் கடந்த நான்கு ஆண்டுகளாக பாஜக மக்கள் பக்கம் நின்று பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று ஏராளமானோர் கைது செய்யப்பட்டதையும் நினைவுபடுத்தினார். முதல்வர் ஊழல் தடுப்பு சட்டம், புதிய கல்விக் கொள்கை என எதையும் எதிர்கொள்வதில் பயம் கொண்டுள்ளார். அவரை நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு நமக்கே உள்ளது. மத்திய அரசின் சாதனைகளையும் திமுகவின் தோல்விகளையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது பூத் நிர்வாகிகளின் கடமை என அவர் வலியுறுத்தினார். Annamalai யின் இந்த மாற்றம் அவரது சொந்த அரசியல் நிலைப்பாட்டில் ஏற்பட்ட திடீர் திருப்பமாகவே பார்க்கப்படுகிறது. Edapadi பழனிசாமி மீது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இருந்தாலும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற அரசியல் குறிக்கோளே தற்போது முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பாஜகவும் அதிமுகவும் தங்களது இடையிலான உறவில் புதிய சமரச நிலை உருவாகிறது என அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.